ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு தானே பார்க்குறீங்க. இந்த சுடர்விழி இருக்கா இல்லையா, அவன் வந்துக்கிட்டு நம்மளை யாராலுமே ஏமாற்ற முடியாது, நம்ம தான் பெரிய ஆள், நம்மளை விட இந்த ஊரில் யாரா பெரிய ஆள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓராடிட்டு இருக்கா. நீ என்னதான் ஆனாலும் நீ நினைக்கிறது நடக்காத சுடர்விழி, என்னதான் நீ வந்து பெரிய பிரில்லியன்ட் மாதிரி இப்போ பெருசாக காயை நவுத்தி இருந்தாலும் நீ வந்து செஸ் சாம்பியன் ஆக முடியாது. ஏன்னா அதுக்கு நீயே ஒரு இது இருக்காங்க இல்லையா, எப்போவுமே ஒரு எக்ஸ்பர்ட்டு அப்படின்றவங்க இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு வேலையில் ஒரு எக்ஸ்பர்ட்டு அவங்களாலே ஜெயிக்க முடியுது இல்லையா. இவ வந்து சின்னதாக ஒரு பிளான் போட்டு கடைசியில் அதில் இவ பெருசாக பிளான் பண்ணி இவ ஜெயிச்சிடலாம். கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கவே போகிறதில்ல. இவ பகல் கனவை கண்டு கண்டு கடைசியில் அஞ்சு பைசா தேராமல் குடுகுடுன்னு ஓடுறது உறுதி. அதுக்கப்புறம் இவளை துண்டை காணோம் துணியை காணோன்னு சொல்லிட்டு ஓட வைக்க போறாரு நம்ம விஜய். அது வரைக்கும் இவ ஆட்டம் வந்து செல்லுபடி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆகும் ஆகும். ஏன்னா இவ ஆடுற ஆட்டம் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்க போறாரு. அதுக்கப்புறம் இவ என்னப்பா என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே துண்டை காணோம் துணியை காணோம் ஓட போறா. அது என்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்திலே நடக்கும். ஏன்னா இவ வந்து பகல் கனவு கண்டுட்டு இருக்கா இல்லையா, இவளை முழிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ஒருத்தர் சொல்லணும்ல, அப்படி சொல்லனா அது எல்லாருக்குமே பாவமாயிடல. அதனால கண்டிப்பாக இவளை முழிக்க வைக்க போறாரு நம்ம விஜய். அதுக்கப்புறமா இவ வந்து என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவன் நினச்சிட்டு இருக்கா நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவளுக்கு மேலே பெரிய ஆள் இருக்காங்க நம்ம மல்லி விஜய் இவங்கெல்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் அதிலேயே ஊறி இருக்கிறவங்க. இவங்களுக்கு தெரியாமல் இவ ஏதாச்சும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலும் கண்டிப்பாக அது நடக்க போகிறதில்ல. ஏன்னா இவ வந்து நம்மளை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ பிளான் பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அந்த பிளான் இருந்துக்கிட்டு கூடிய சீக்கிரத்தில் கொலாப்ஸ் ஆக போகுது. சரி, இந்த பிளான் எல்லாம் எப்போ யார் கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மல்லியும் நிஷாவும் சேர்ந்துக்கிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக க கண்டுபிடிக்க தான் போகிறாங்க. இவங்களுடைய இதில் வந்து கண்டிப்பாக யாராலையும் தப்பிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க இருந்துக்கிட்டு எதுக்காக ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்காக தாங்க. ஏன்னா எல்லாமே இந்த வயிற்றுக்காக தாங்க குழப்பம் எல்லாமே நடந்துட்டுருக்கு. இப்படிப்பட்ட குழப்பத்தை வந்து உருவாக்கி இருக்கிற இந்த சுடர்விழிக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாட்டா பை பை அது மட்டும் தான் நடக்க போகுது, வேற எதுவுமே இல்லைங்க. ஏன்னா இவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்ம வந்து யார் கண்ணுலையும் மாட்ட மாட்டோம், யாருக்கும் எந்த சந்தேகம் வராது, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடர்விழி நினச்சிங்கிறா. ஆனால் அது எல்லாமே பொய்யா போகிறது, தவிடு பொடியாக போக போகுது அது கூடிய சீக்கிரத்துலேயே. ஏன்னா இந்த கதிரேசன் இருக்காரு இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு குழப்பத்தில் சுற்றிட்டு இருக்காரு. நம்ம பொண்ணு நம்மக்கிட்ட வந்துட்டா, நம்ம மாப்பிள்ளையும் நம்ம வேத்தியும் நம்மக்கிட்ட வந்துட்டாங்க, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த மல்லியோட பிரச்சனையும் நமக்கு இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துக்கிட்டு சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்காரு. ஆனால் அந்த நேரத்தில் இவருக்கு ஒரு ஷாக்கு வருது. அது என்ன ஷாக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி இருந்து அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஏன்னா அவங்க அம்மா வந்து இல்லை இல்லையா, அதனால என்னதான் இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு அவங்க தாய் தான் முக்கியம். அவங்க தாய் வந்து கெட்டவங்களா இருந்தாலும் நல்லவங்களா இருந்தாலும் ஒரு தாய் வந்து இருந்தாதான் எல்லாத்துக்குமே நல்லபடியாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க வந்துக்கிட்டு என்னென்ன வந்து பாடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண் கூட பார்த்துட்ருக்காரு. நம்ம வெண்பா குட்டி அழுதுட்டுருக்க நம்ம விஜய் போய் அந்த குழந்தைய சமாதானப்படுத்த அந்த குழந்தை சமாதானம் ஆகவே இல்லை. ஏன் தங்கம் என் கூட இருக்க உனக்கு பிடிக்கலையா, எதுக்காக அழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இல்லை டாடா என்ன நினச்சி இப்போ வந்து மல்லி அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்து என்னால் உணர முடியுது, ஆனால் என்னால் வேறு எதுவும் பண்ண முடியாது, நீங்களும் அதை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. இப்போது வந்து இந்த ரேணுகா வந்து என்னை வந்து கண்டுக்கவே இல்லை. அவங்கள வந்து அம்மான்னு சொல்கிறீங்களே தவிர ஆனால் அவங்க மேலே எனக்கு பாசமும் இல்லை, அவங்கள வந்து பார்க்கணும், அவங்க கூட பேசணும், அவங்க கூட தூங்கணும் அப்படின்ற எண்ணமும் எனக்கு வரலை, அவங்களுக்கும் அது வரல. அந்த மாதிரி தாங்க அவங்களும் இருக்காங்க, நானும் இருக்கேன். சரி இவங்க எப்படியாச்சும் இருந்துட்டு போகிறாங்கன்னு பார்த்தா மல்லியம்மாவோட ஞாபகம் எனக்கு நேரத்துக்கு நேரம் நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா மல்லியம்மா தான் கிரேட், மல்லியம்மா தான் எனக்கு பிடிக்கும், மல்லியம்மா இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழ அப்படியே அழுது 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 மூஞ்செல்லாம் வீங்கி குழந்தைக்கு ஜுரமே வந்தது. அதெல்லாம் கண் கூட பார்த்துட்டு இருந்து நம்ம கதிரேசன் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாம முடிச்சிருக்காரு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு அழுவும் குழந்தை, மூணாவது நாள் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லைங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஜுரமே வந்ததுனால விஜய் ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு உங்களுக்கு உங்கள் பொண்ணு எப்படி முக்கியமோ அதே மாதிரி எனக்கு என் பொண்ணு முக்கியம், உங்களுக்கு உங்கள் பொண்ணு வந்துட்டால நீங்கள் சந்தோஷமா இருங்க, அது மாதிரி நான் என் பொண்ணை சந்தோஷமாக பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்ப அவர் குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரேணுகா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ரேணுகா அவ ஒரு ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. மரியனே நம்ம நினச்சது எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் பொறுங்க, நம்ம இருந்துக்கிட்டு மொத்த பணத்தையும் சுருட்டிட்டு வந்துடுவேன், அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம வந்து திருடுற தொழிலை மறுபடியும் வேறு எங்கேயாச்சும் ஆரம்பிச்சுக்கலாம் இவங்களோட அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்கா. அது எல்லாத்தையும் அவர் கேட்டு ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.